வந்திருக்க அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும். மேடையில் வைத்திருக்கும் விஜயஸ்ரீ அவர்களுக்கும், பாஸ்கரன் கேமரா மேன் பாஸ்கரன் அவர்களுக்கும், சிசர் மனோரமன் அவர்களுக்கும், விஷ்ணு சரண் அவர்களுக்கும், மியூசிக் டைரக்டர் அசார் அவர்களுக்கும், வீரா அசார் அவர்களுக்கும், திரு அண்ணன் களஞ்சியன் அவர்களுக்கும், திரு ஆர் வி உதயகுமார் சார் அவர்களுக்கும், பேரரசு சார் அவர்களுக்கும், போஸ் வெங்கடேஷ் சார் அவர்களுக்கும் மற்றும் கோமல் சர்மா அவர்களுக்கும், நீமாரே அவர்களுக்கும், மகேந்திரன் அவர்களுக்கும், ப்ரொடியூசர் ஆகிய மகேந்திரன் அவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளும் வணக்கங்களும். இந்த படம் வந்து எப்படி உருவானதுன்னு சொல்கிறத விட எப்படி தயாரானதுங்கிறத இயக்குனர் இயக்குனர் நான் சொல்கிறத விட ப்ரொடியூசர் சொல்லுவார். இது முதல்ல வந்து தயாரிப்பதற்கு அந்த ம மகேந்திரா ஃபிலிம் ஃபேக்ட்ரி அப்படிங்கிற ஒரு ப்ரொடக்ஷன் கிடையாது. இது தயாரிக்கிறதுக்கான ஒரு ஐடியாலெல்லாம் அவங்க இல்லை. இது வேற ஒரு ப்ரொடக்ஷனில் வேற ஒரு கதையாக வேற ஒரு இடத்துக்கு தான் போணுச்சு இது. அதுக்கப்புறம் ஒரு த்ரீ ஆர் ஃபோர் மந்த்து நான் ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் மகேந்திரன் வந்து என்னோட ரொம்ப நாளாக நீண்ட நாளாக நண்பர். அவர்கிட்ட அவர் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் ஒரு மூணு மாதம் கழித்து அவர் வந்து என்கிட்ட வந்து இல்லை நம்மளே பண்ணலாமே என்ன அப்படின்னாரு. நான் சொன்னேன், இது விளையாட்டு வியாபாரம் இல்லை பண்ணுறந்தா சும்மா சின்னதாக பண்ணிவிட்டு பத்து நாளில் விட்டு ஓட்டிங்கன்னா தப்பாயிடும் அப்படின்னு. இல்லை இல்லை நான் பண்ணுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னாரு. ஆனால் பத்து நாள் கழித்து நான் சொன்னது தான் சொன்னார். இல்லைண்ணா இது சரியாக வராதுல இருக்குது, எனக்கு பயமாக இருக்குன்னு அப்படின்னு சொல்லிட்டு திருப்பூர் ஒரு தொழில் போயிட்டு வந்ததுக்கப்புறம் சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, இப்போ ஹோல்ட் பண்ணால் நிறையா செலவு பண்ணியிருக்கோம், என்ன பண்ணுறதுன்னு தெரில, சரி வேறு ஏதாவது ஐடியா பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஒன் வீக் விட்டுட்டேன். ஒன் வீக் கழித்து திருப்பி என்கிட்ட வந்து மறுபடியும் கால் பண்ணி இல்லைன்னு நம்ம பண்ணலாம், நாட் நல்லா இருக்குது, கதையோட உள்ளார உள்ள நாட் செம்மையாக இருக்குது, நம்ம பண்ணலான்னு சொல்லி மறுபடியும் ஒரு த்ரீ டேஸ் வந்து எங்களுக்குள்ளார டிஸ்கஷன் நிறையா பண்ணிவிட்டு இது எப்படி பண்ணலாம் எப்படி கொண்டு போகலான்னு சொல்லிவிட்டு ஐடியா பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒவ்வொரு டெக்னீஷியன்ஸு நிறைய பேரோட உதவியோட நிறைய கதை விவாதங்கள்லாம் பண்ணி ஒரு மாதம் கழித்து திருப்பி இந்த கதையை கொண்டு போய் அது ஒரு படமாக்கி திருப்பி கொண்டாந்து போஸ்ட் ப்ரொடக்ஷனுக்கு கொடுத்தோம். இது வந்து மிகப்பெரிய பங்கு ராமருக்கு இருக்குது. நம்ம ராமர் எடிட்டர் ராமருக்கு இருக்குது, வெங்கடேஷ் அண்ணன், அவங்க ரெண்டு பேராலையும் வர முடியல. அதனால் எங்கே இருந்தாலும் வாழ்த்து அவங்களோட வாழ்த்து எனக்கு இருக்குன்னு நம்புகிறேன். அவங்களுக்கு மிகப்பெரிய பங்கு இருக்குது. ராமர் வந்து ஒரு எடிட் பண்ணிவிட்டு இந்த படத்தை எடிட் பண்ணிட்டு அது நல்லா இருந்தால் மட்டும்தான் அதை வந்து கண்டினியூ பண்ணுவார். ராமரோட கேரக்டர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸிமம் இங்கே உள்ள ஊடகவியலாளர்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். திருப்பி நல்லா இல்லைங்கிற பட்சத்தில் திருப்பி மறுபடியும் வந்து நம்மள்ட்ட ஆப்ஷன் ஏதாவது சொல்லிகிட்டே இருப்பாப்புல. கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் எடிட்டிங்கில் உட்காந்துருந்தேன். மூணு மாதம் எடிட்டிங் தொடர்ந்து போயிட்டு இருந்துச்சு. மூணு மாதம் கழித்து திருப்பி வந்து என்கிட்ட ஆப்ஷன் சொன்னாப்புல, ஜி படம் சூப்பராக வந்திருக்கு, அருமையாக வந்திருக்கு படம், ஒரே ஒரு குறை தான் அப்படின்னாப்புல. என்னன்னு ஒன்றும் இல்லை, சாங் மட்டும் ஒரு ரெண்டு சாங் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிங்க, கதை கேட்டால் வைக்க போகிறேன், கதை கேட்கல என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஒரு மூணு சாங் தான் இருந்தது படத்தில். அப்புறம் திருப்பி மறுபடியும் இது எந்த ப்ரொடியூசருக்கு எந்த ஒரு தயாரிப்பாளருக்கு எப்படி கட்ஸ் வருங்கிறது எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. திருப்பி இப்போ நான் வந்து தயாரிப்பாளர் சொல்லும்போது இல்லை ரெண்டு சாங் இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே ஆடியன்ஸை திருப்திப்படுற எந்த அளவுக்கு திருப்திப்படுத்துகிறோமோ அந்த அளவுக்கு பிஸ்னஸையும் பார்க்க வேண்டியிருக்கு. அதனால நாங்கள் எங்களை நம்பி பணத்தை போட்டுறீங்க, என்னை நம்பிங்கிறத விட எங்களை நம்பி பணத்தை போட்டுறீங்க. மக்களை வந்து சந்தோஷப்படுத்துறதை தாண்டி ஒரு விஷயம் இங்கே இருக்குது. முதல்ல மக்களை சந்தோஷப்படுத்துறதுக்கான வழியை மட்டும் நீ பாரு, நீ என்கிட்ட கொடுத்துட்டீங்க. ஆனால் எனக்கு அதை தாண்டி ஒரு பெரிய பொறுப்பு இருக்குது. உங்கள்கிட்ட நான் வந்து நல்ல பேர் எடுத்து ஒன்றும் ஆக போகிறதில்ல, ஆனால் வாங்கின பணத்தை திருப்பி சரியான முறையில் உங்கள்கிட்ட திருப்பி கொடுத்துன்னு நினைக்கிறேன். அதனால நம்ம வந்து ரெண்டு சாங்கு நம்ம டிஸ்கஸ் போய் வைக்கலான்னு சொன்னேன். கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு நாள் பன்னெண்டு நாள் எடுத்த ஷூட்டையே கட் பண்ணி தூக்கி போட்டோம் வேணான்னு. பன்னெண்டு நாள் செலவு பண்ண காசு வேணான்னு சொல்லி இந்த தயாரிப்பாளர் வந்து வேண்டாம், அது வேண்டான்னே வேறு மாதிரி நம்ம கொண்டு போய்க்கலாம்னு சொல்லி கட் பண்ணி தூக்கி போட்டு திருப்பி மறுபடியும் ஒரு கதையை ஸ்கிரிப்டை ரெடி பண்ணி அந்த ஸ்கிரிப்டுக்கு இந்த கதையை நாட்டை ஓட்ட வச்சு திருப்பி மறுபடியும் அது பெரிய கதை அது, அது திருப்பி பண்ணோம். திருப்பி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் பண்ணிச்சு, ஷூட் பண்ணிச்சு. அப்படிலாம் சப்போர்ட் பண்ணார் இவர். அப்படி வந்து ராமர் வந்து நமக்கு சப்போர்ட் பண்ணி கொடுத்தாரு. நிறையா விஷயங்கள் இந்த எடிட் முடிஞ்சதுக்கப்புறம் அதுமாதிரி டிஐயில் வந்து ஹர்ஷவர்தன், ஐஃப்ளை மீடியா ஹர்ஷவர்தன் வந்து இன்னைக்கு வரையும் இந்த இந்த நிமிஷம் வரையும் எனக்கு பேக் போன், பயங்கரமான பேக் போன் ஹர்ஷவர்தன். அது நிறையா சொல்லணும்னா சொல்லிகிட்டே இருக்கலாம், அவ்வளோ பேக் போன் எனக்கு. இன்றைக்கி வந்து டிசிபி செக் பண்ணும்போது கூட கிட்டத்தட்ட ரெண்டு தடவை செக் பண்ணிவிட்டு கரெக்டாக இருக்குங்கிற பட்சத்தில் தான் அவர் வந்து இது வந்து ஓகே அப்படின்னு சொல்லி இல்லை ப்ரொஜெக்ஷன் பண்ணலாம், நோ ப்ராப்ளம், பார்த்தா கரெக்டாக இருக்குங்கிற பட்சத்தில் தான் அவர் ஒத்துக்கிட்டார். ஏன்னா இது வந்து ஒரு தடவை தான் பண்ணிவிட்டு நம்ம போயிடலாம், திருப்பி இன்னொரு தடவை பண்ணலாம் இன்னொரு தடவை பண்ணலாங்கிற விஷயம் கிடையாது. இது ஒரு தடவை பண்ணுறோம், அது ஒழுங்காக பண்ணால் மட்டும்தான் இன்னொரு தடவை பண்ண முடியுங்கிற விஷயம் இது. அதனால அந்த ஒரு தடவையாக ஒழுங்காக பண்ணிடணும்னு நான் நினச்சேன். அதை நான் வந்து சரியாக வந்து பயன்படுத்தின்னு நினைக்கிறேன். ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க, பாடல்கள் பார்த்துருப்பீங்க, சரியாக வந்திருக்கும் நம்புகிறோம், சரியாக வந்திருக்கு. அது மக்களாகிய நீங்கள் தான் பார்த்துட்டு பெரிய ரெஸ்பான்சிபிள் பண்ணிங்கன்னு நம்பிக்கை இருக்குது, நம்பிக்கை பண்ணும். இந்த பார்த்தீங்கன்னா இந்த கதையோட நாட் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுலாம் பார்த்தீங்கன்னா சுதந்திரம் அடைந்ததுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் சுதந்திரம் வந்துருச்சுன்னு சொல்கிறாங்க. நான் இன்னும் அதை நம்பலைன்னு வச்சுங்களேன். சுதந்திரம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் மிராசுகள் சில ஜமீன்தார்களோட கையில் ஆதிக்கம் இருந்ததாக சொல்லப்படுது. என்னோடய கேள்வி தான் எனக்கு, அதனால் சொல்லப்படுது. நான் படித்ததை வச்சு நான் சொல்கிறேன். சில மிராசுகள் சில ஜமீன்தாரோட கையில் அந்த ஆதிக்கம் இருந்துச்சு. அப்போ இருக்க அப்படி இருக்கிற பட்சத்தில் வந்து பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டாங்க. பெண்கள் அடிமைப்படுத்தப்பட்டது இல்லாமல் நிறையா விஷயங்களுக்குள்ளார பெண்களை முடக்க பார்த்தாங்க. இதுதான் இது இதுக்குள்ளே தான் நீங்கள் இருக்கணும், இதுக்குள்ளே இதுக்கு மீறி போகக்கூடாது, போனாக்கா சாமி கண்ணை குத்திருங்கிற அளவுக்கு கொண்டு போய் விட்டாங்க. அதை வந்து சில முன்னோர்கள்லாம் வந்து மாற்றி அமைச்சாங்க. சில அரசியல் அமைப்பெல்லாம் வந்து மாற்றி அமைச்சது. சில முற்போக்கு சிந்தனைகள் வந்தது, மாற்றி அமைச்சது. அதுக்கப்புறம் சில சட்டங்கள் வந்துச்சு, திருத்தறதுக்கு சட்டங்கள் வந்துச்சு. இன்னைய வரையும் சட்டங்கள் வந்தாலும் முற்போக்கானவர்கள் வந்தாலும் யார் வந்தாலும் எது வந்தாலும் நடப்பவை நடந்து கொண்டே இருக்கிறது. ட்ரெயினில் வந்து இன்றைக்கி ஓடிட்டு இருக்க ட்ரெயினில் வந்து செயின் ஸ்டாம்பிங் பண்ணிட்டு அறுத்து போட்டு போகிறானுங்க. அது மாதிரி பார்த்தீங்கன்னா ரேப்பிங் நடக்குது. சின்ன குழந்தை, அந்த குழந்தைய பாலியல் வன்கொடுமை பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட நாற்பது பொண்ணு ஐம்பது பொண்ணை ஒரு கோயிலில் ரேப் பண்ணதாக சொல்லப்படுது. இது எல்லாமே சொல் கேள்விங்கிறதோட பார்க்கும்போதும் கேட்கும்போதும் மனசு அதிருது. அதோட விளைவு தான் இந்த இரவின் விழிகள். இந்த இந்த இரவின் விழிகளில் நான் என்ன சொல்லணும்னு நினச்சனோ அதை ரொம்ப தெளிவாகவும் தீர்க்கமாகவும் சொல்லியிருக்கேன். இந்த சமுதாயத்துக்கு என்னால் என்ன முடியும் அதை நான் வந்து ரொம்ப சீராகவும் நேராகவும் நான் பதிவு பண்ணியிருக்கேன்னு நம்புகிறேன். வந்திருக்க அனைவருக்கும் என்னோட மனமார்ந்த மீண்டும் நன்றி. ஊடகவியல் பத்திரிகை நண்பர்களுக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. என்னோட மூச்சே நீங்கள் தான். இந்த படத்தை எப்படியாவது கொண்டு போய் சேருங்க. நன்றி, வணக்கம். அப்புறம் முக்கியமான ஹீரோவை மறந்துட்டேன். நம்ம மியூசிக் டைரக்டர் மியூசிக் டைரக்டர் வந்து மறந்துட்டேன். அவர் வந்து மியூசிக்கில் வந்து புலி அப்படின்னு சொன்னால் வந்து மிகையாகாது. என்ன பண்ணுவார்னா காலைல ஆறு மணிக்கு வான்னு சொல்லிட்டு பதினோரு மணிக்கு ஸ்டூடியோ வருவார். அஞ்சு மணி நேரம் நான் உட்காந்துருப்பேன். அவ்வளோ சீக்கிரம் வந்து உட்கார மாட்டார். உட்காந்துட்டாருன்னா வாசி தெளிவிடுவார். அது மாதிரி நல்ல ஒரு மனிதர். ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஒர்க் பண்ணாலும் ரொம்ப தெளிவாக ரொம்ப கண்ணியமாக ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு அழகான ஒரு அற்புதமான இசையை கொடுத்துருக்காரு இந்த படத்தில். ரொம்ப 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 மனசுக்கு நெருக்கமான இசையை கொடுத்துருக்காரு. நான் என்ன கேட்குறேனோ அதை கொடுப்பார். என்ன நான் என்ன என்ன சொல்ல வரனோ அதை கொடுப்பார். நான் ஃபோனில் ஜஸ்ட்டு சொல்லிட்டு நான் போகிறதுக்குள்ளார லிரிக்கில் எழுதி கொடுத்துருவாப்புல. அரவிந்த் அக்ரம் அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாங்க. அதுமாதிரி கேமராமேன் பாஸ்கர் அண்ணன் பாஸ்கர் அண்ணன் வந்து இப்படி கையை எடுத்து இப்படி வச்சுட்டாருன்னு சொன்னாக்கா அது இப்படி இப்படி தான் பார்ப்பார். ஆங்கிள் இப்படி பார்த்துட்டு, டே இங்கே வா, இது பாரு, சரியாக இருக்கு பாரு, போகலாம்ல அப்படிம்பாரு. போகலாண்ணே, அது அவ்வளோ உயரம் இருக்குது, எப்படின்னா போகிறது, ரொம்ப காட்டுக்குள்ளே போனால் அப்படி தான் வானார். ஏ ஏன்னா இது ஏற்காடு ஷூட்டு, ஏற்காடு ஷூட்டில் வந்து மேலே போகிறதுக்கு வண்டியெல்லாம் கிடையாது, அதில் நடந்து தான் போகணும். வெள்ளிமலைங்கிற ஒரு ஏரியாவில் பண்ணோம். அது பல்லார் மேலே போகிறதுக்கெல்லாம் வண்டியெல்லாம் கிடையாது. இதை விட சுவாரஸ்யம் என்னென்னா, கேமராமேன் ஒரு வேலை பண்ண சொல்லிட்டு வா சொல்லிடுறேன். என்ன பண்ணாங்கன்னா, ஜீவாண்ணா வந்திருக்காருன்னு நினைக்கிறேன், வந்திருக்காருன்னு தெரில, இங்கே தான் இப்போ இது ஃபைட் மாஸ்டர் ஜீவாண்ணா. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ரோப்பு போட்டாங்க. எனக்கு ரோப்பு போட்டு ஒரு எண்பது அடி எண்பது அடி இருக்கும்ல, எண்பது அடி இருக்கும் உயரம். சிஸ்டர் மனோரண்ணா கூட இருந்தார். எண்பது அடி உயரத்தில் ரோப் போட்டாங்க. மேலே ஏறணும், ஒரு ட்ரெயில் பார்த்துக்கலாமான்னு கேட்டாங்க. ட்ரெயிலா? எண்பது அடி உயரத்தில் மேலே ஏறி திருப்பி நான் கீழே இறங்கி ட்ரெயில் பார்க்குறீங்களா அப்படின்னா, இல்லை ஒரு தடவை பார்த்துக்கலாம், ரோப்பு கரெக்டாக இருக்கான்னு சும்மா ஜஸ்ட்டு ஒரு ஜம்ப் பண்ணி பார்த்துக்கலாம். நாங்கள் ஜம்ப் பண்ணி பார்த்தோம், ரோப்லாம் கரெக்டாக இருந்துச்சு.
இது இவங்களுக்குள்ளார பேசிக்கிட்டு ஏதோ இருந்திருக்காங்க, எனக்கு தெரியல. டேரக்டர் அந்த இடத்துல இருக்கணுங்கிறத அப்போ தான் உணர்ந்தேன். நான் வந்து ஓகேன்னு சொல்லிட்டு நம்ம அசிஸ்டண்ட்டு ரூபன்ட்ட சொல்லிட்டு, ரூபன் பார்த்துக்கடா அப்படின்னு சொல்லிட்டு, மற்ற பசங்க அசிஸ்டன்ட் சரி கிடையாது, ரூபன் தான் ரொம்ப தெளிவாக ஒர்க் பண்ணுவான். அதனால் ரூபன்ட்ட சொல்லிட்டு நான் ரோப்பில் தூங்க ஆரம்பிச்சிட்டேன். டக்குன்னு ரெடி ரோல் ஆக்ஷன் அப்படின்னு டக்குன்னு தூக்கிட்டாங்க ரோப்பை. தூக்கிட்டா ஒரு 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 எண்பது அடிக்கு மேலே போயிடுச்சு ரோப்பு. மேலே போயிட்டு ஒரு டென் செகண்ட், ஒரு டுவெண்ட்டி செகண்ட், தேர்ட்டி செகண்ட் ஆகிடுச்சு. என்னடா ஒருத்தனும் கட்டும் சொல்ல காணோம், திருப்பி வான்னு கூப்பிட காணோம், ரோப்பு இழுத்த மாதிரியே நிற்கிது, என்னடான்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கழிச்சு எனக்கு பேலன்ஸ் தொடையெல்லாம் ஆட ஆரம்பிச்சிட்டு கீழே இப்படி பார்க்குறேன், எல்லாம் இத்தனோண்டு இத்தனோண்டு தெரியுறாங்க எல்லாரும். திரும்பி என்னால் பார்க்க முடியாது, ரோப்பு இந்த பக்கம் கட்டியிருக்கு. என்ன இப்போ என்னடா இது, இறக்குறாங்களா இல்லை ரோல் போயிட்டுருக்கா என்னன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு இப்படி இப்படி பார்த்தா ஒன்றுமே பண்ண முடியல. மேலே அப்புறம் அண்ணாந்து பார்த்தேன், கேமரா மேலே ட்ரோன் ஓடி இருந்துச்சு. அப்புறமா சத்தம் போட்டு ரோப்பை திருப்புனாங்க. திருப்புனதுக்கு அப்புறம் பார்த்தாக்கா பாஸ்கர் நானும் நம்ம ஃபைட் மாஸ்டரும் நின்றுக்கிட்டு, இல்லைம்மா சார் அது மேலே ஏறினாமா சார், அது கீழே இறக்கலாமா சார், கீழே இறக்கும்போது ஒருத்தரை ரோல் பண்ணிக்கலாமா சார், அது ஏறும்போது கஷ்டமாக இருக்குமா சார், பாஸ் அண்ணா நான் திருப்பி கூட ஏறுறேன், தயவு செய்து நான் கீழே இறக்கி விடுங்க அப்படின்னு. ரெண்டு மூணு நிமிஷம் என்னை மேலே ஹோல்ட் பண்ணிட்டாங்க. அவங்களுக்கு அவ்வளோ ஒரு கான்ஃபிடென்ட், நான் மேலே இருந்துருவேன் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவ்வளோ கான்ஃபிடென்ட். நான் உழைத்த உழைப்பை அவங்க பார்த்துட்டு மேலே இருந்தால் கரெக்டாக அவன் பண்ணுவான், கீழே இறங்கி வருவாங்கிற கான்ஃபிடென்ட்டு. பட் நான் மேலே போனதுக்கப்புறம் கீழே பார்க்கும்போது எனக்கு பெரிய பயம் வந்துருச்சு. அப்புறம் கீழே சொன்னேன்னா இதெல்லாம் பண்ணாங்க இல்லை சரி, கீழே ரிட்டர்ன் வரும்போது ரிவேஸ் ஷாட்லாம் போட்டால் நல்லா இருக்காது எடிட்டில். நம்ம இங்கே அது மாதிரி எடிட்டிங் நாலேஜ் பர்சன் அவர், எடிட்டிங் நாலேஜ் அது கரெக்டாக இருக்குமா கரெக்டாக இருக்காதாங்கிறத அங்கேயே ஒரு ஜட்ஜ்மெண்ட் பண்ணி பண்ணுவார். அந்த மாதிரி ஒரு கேமராமேன். அப்புறம் அந்த மியூசிக்கு வாங்கியிருக்க Zee Tamil Zee sorry Zee music company அவங்களுக்கு மனமார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும். இந்த ட்ரெய்லர் வந்து ஆறு மூணுக்கு ரிலீஸ் ஆகிருக்குது ஜி மியூசிக்கில், பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை அதில் பதிவிடுங்க. பாடல்களுக்கு கூட அடுத்தடுத்தது பாடல்களும் வரும். அப்புறம் வந்து பிஆர்ஓ ஜானண்ணன் அவர்களுக்கு என்னோடய மனமார்ந்த நன்றி. ரொம்ப சிரத்தை எடுத்து இந்த விஷயங்கள் பண்ணியிருக்காரு ஜானண்ணன். நிறையா விஷயங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஒரு செவன் டேஸாக வந்து கூடவே ட்ராவல் பண்ணி அலைஞ்சிருக்கோம். இந்த இடத்துக்கு நான் வரத்துக்கு நம்ம அவ்வளோ சிரமப்பட்டு இந்த இடத்துக்கு வந்தோம்லாம் சொல்ல வரல, அதெல்லாம் சும்மா நம்ம அது இப்போ தேவையில்லாத பேசுகிறதாயிடும். அதனால் நான் அந்த இந்த இடத்துக்கு வரத்துக்கு நிறையா கஷ்டங்கள் பட்டிருக்கோம். ஒரு இப்போ பன்னெண்டு வருஷம் உழைச்சிருக்கோம். அதெல்லாம் தாண்டி இந்த ஒரு ஏழு நாள் வந்து ட்ராவல் வந்து அவர் கூட ஜேர்னி பண்ணது வந்து எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப ஆசையாகவும் ரொம்ப ஆர்வமாகவும் இருந்துச்சு. நிறைய விஷயங்கள் கற்றுக்க முடிஞ்சது என்னால் அவர் கூட இருக்கும்போது. அப்புறம் வந்து நம்ம நம்பி அண்ணன், நம்பி அண்ணன் வந்து என்ன சொன்னாலும் அது தகும், அந்த அளவுக்கு அவர் வந்து உழைப்பாளி. நம்பி அண்ணன் மாதிரி உழைப்பாளிலாம் நான் வந்து எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நேர்மையான உழைப்பாளி நான் பார்த்ததில்ல. அவ்வளோ நேர்மையாக சொன்ன விஷயத்த கரெக்டாக, டேய் இங்கே வாடா, இங்கே இத்தனை மணிக்கு போவோம் வா, மூணு மணிக்குன்னா மூணு மணி, நாலு மணி நாலு மணி அந்த அளவுக்கு பண்ணுவார். அதுமாதிரி நம்பி அண்ணனுக்கு மனமார்ந்த நன்றியும் தெரிவித்துக்கொண்டு, அப்புறம் வந்திருக்க அத்தனை பேருக்கும் என்னோடய மனமார்ந்த நன்றி. அப்புறம் மாஸ்டர் எல்கே ஆண்டனி மாஸ்டர் சிறப்பாக நடன அமைப்பு அமைச்சிருக்காரு, அவருக்கு என்னோட மனமார்ந்த நன்றி. வாய்ப்புக்கு விடை கூறி நன்றி பெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். ஆஹ் என்ன பேசுறதுன்னு தெரியல, சொன்ன மாதிரி. ரொம்ப நன்றி அசாருதீன் ப்ரோக்கு. இந்த சாங் வந்து ஆக்சுவலி நான் பாடின சாங் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கும் கொஞ்சம் அவுட் ஆஃப் ஜானர் மாதிரி இருக்கும். ஒரு ஸ்டைலான ஒரு சாங்காக கொடுத்துருக்காரு இந்த படத்தில். அந்த பாட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப ஒரு ப்ராமிசிங்கான மியூசிக் டைரக்டர் அவர். என்னென்னா சாங் ரெக்கார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எல்லாம் உட்காந்துட்டு அப்படியே பாடிட்டுருப்போம், சைடில் ரெக்கார்ட் பண்ணிகிட்ருப்பாங்க. சார் வந்து பார்த்தீங்கன்னா எழுந்து நின்றுவார். பாட்டு ரெக்கார்ட் பண்ணி ஃபுல்லாக முடிக்கிற வரைக்கும் உட்காரவே மாட்டார். அதே மாதிரி நின்றுட்டாருன்னா இப்படி கண்ணை மூடிக்குவார். பாட்டு போகிற வரைக்கும் அது ஃபுல் கான்சன்ட்ரேஷன் அப்படியே இருக்கும் அவருக்கு. அந்த பாட்டு அவ்வளோ பர்ஃபெக்ஷனாக வந்து ஒரு ஒரு சாங்கும் ஒரு ஒரு லைனும் டியூனில் வந்து அவ்வளோ ஒரு பர்ஃபெக்ஷனாக வந்து ஒர்க் பண்ணார். ரொம்ப நன்றி. அண்ட் வந்து இந்த லிரிசிஸ்ட் அக்ரம் சார் அவர்களுக்கும், அவரும் வந்து ரொம்ப கூடவே இருந்து அந்த சாங் வந்து எப்படி இன்னும் எமோட் பண்ணி எப்படி பாடுறது அந்த மேட்டர்லாம் வந்து நிறைய சொல்லி கொடுத்தாங்க பக்கத்துலேயே இருந்து. ஸோ எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. படக்குழுவினருக்கும் ரொம்ப நன்றி. Thank you, thank you so much.
திருப்பெயராலும் தமிழனும் உயிர் பெயராலும் அனைவருக்கும் மாலை வணக்கம். முதல்ல வந்து உதயகுமார் சார் இருக்கும்போது என்ன பாடலாசிரியர்னு சொல்கிறதே ரொம்ப ஒரு பெருமையாக தான் நான் பார்க்குறேன். இரவின் விழிகள் இதில் மொத்தம் அஞ்சு பாட்டுக்கும் அஞ்சு ஒரு அஞ்சு அஞ்சு விதமான பேக் ஸ்டோரிஸ் இருக்கும். படத்தில் இல்லை, எனக்கும் மியூசிக் டைரக்டருக்கும் நம்ம டைரக்டர் சாருக்கும் அஞ்சு விதமான பேக் ஸ்டோரிஸ் இருக்குது. இதில் அவரோட நம்பிக்கையை வந்து எந்த அளவுக்கு அப்படின்னா, என் பேரை வந்து அக்ரம், அவர் பேர் வந்து அசார். இவர் எங்கள்கிட்ட முதல்ல கேட்ட பாட்டு வந்து வாடா கருப்பா. எப்படி அதை நம்பினார், நாங்கள் வந்து அதை நல்ல விதமாக கொடுப்போம்னு தெரிஞ்சார். It's was like a big research. ஒரு பெரிய ரிசர்ச்சுக்கு அப்புறமா அந்த வாடா கருப்பா வந்து நாங்கள் வந்து எடுத்து பிடிச்சோம். நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி எங்களுக்கு ஒரு சின்ன ஹேபிட் இருக்குது, எனக்கும் அசார் ப்ரோக்கும். ஒன்ஸ் வந்து அந்த சாங் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் டிராஃப்ட் வாய்ஸ் வந்து நான் தான் கொடுப்பேன். நான் ஒரு பெரிய சிங்கர்னு நினச்சிக்கிட்டு நானாக கொடுத்துருவேன். ஒன்ஸ் வந்து அது அங்கேருந்து ஸ்டூடியோ போகும்போது மகாலிங்கம் சார், சார் இப்போ வர முடியல, மகாலிங்கம் சார் வந்து அந்த பாட்டோட ஃபஸ்ட் லைன் வந்து ஸ்டார்ட் பண்ணாங்க. அதோட முடிஞ்சிருச்சு. நான் டேய் இனிமேல் நீ வாழ்க்கையில் பாடாதடா, தயவு செஞ்சு பாடாத, சார் மாதிரி வாய்ஸ்லாம் இருக்கும்போது நீ பாடிடவே பாடிடாதன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த டிராஃப்ட் கொடுக்குற பழக்கத்தையே நான் விட்டுட்டேன். செகண்ட் வந்து மகேந்திரன் சார், ஒரு டைம் சாராக இருப்பார், இன்னொரு டைம் ப்ரோவாக இருப்பார், எங்களோட கேர்டேக்கர். ஸோ மோராலஸ் நான் இந்த இதில் தனிப்பட்டு யாருக்கும் thanks சொல்ல விரும்பலை. We are all team here. So இறுதியாக உங்களிடம் வந்து இரவின் விழிகள் உங்கள் கைக்கு வந்திருக்கு. எல்லாரும் நல்ல விதமாக ஆதரவு கொடுக்கணும்னு வேண்டிக்கிறேன். Thank you.